வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உதகமண்டலம் ஏரி எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது உதகை படகு இல்லம் என்று அழைக்கப்படுற ஒரு அழகிய வந்து இடம்தான் இந்த உதகை ஏரி. அமைதியான பசுமைக்கு மத்தியில் வந்து அமைந்துள்ள சுற்றுலா பயணிகளை வந்து கவர்ற ஒரு இடமாகவும் இது இருக்கிறது. இந்த உதகை ஏரி என்பது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து ஜான் சல்லிவன் என்பவரால் வந்து கட்டப்பட்ட ஒரு செயற்கையான ஏரியாகவும் இது இருக்கிறது. கம்பீரமான உயரமான தைல அதாவது யூகலிப்டஸ் மரங்களாலும் கரையோர பச்சை புதர்களாலும் வந்து சூழப்பட்ட இந்த உதகை ஏரி வந்து நீலகிரி மாவட்டத்தில் வந்து மனதை ஈர்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி முதல்ல வந்து மீன்பிடிக்காகத்தான் கட்டப்பட்டதாம். பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல வந்து தமிழ்நாட்டு சுற்றுலா வளர்ச்சி கழகம் வந்து இதனை வந்து கையகப்படுத்திய போதுதான் இது சுற்றுலா பூங்காவாக வந்து மாற்றப்பட்டதாம். உதகை ஏரியின் சுற்றுலா பயணிகள் வந்து அனுபவிப்பதற்கு வந்து பல வேடிக்கையான செயல்கள் இருக்கிறதாம். ஏரியை சுற்றி வந்து பயணம் செல்ல வந்து சைக்கிள்கள் வாடகைக்கு இருக்கிறதாம். படகு சவாரி முக்கியமாக இருக்கிறதாம். அடுத்தது என்னன்னு சொன்னால் நீர்நிலைகள் வழியாக அமைதியான சவாரி செய்வது வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கிறது. ஏனெனில் வந்து இது வந்து ஏரியின் முழு அழகையும் வந்து ஒவ்வொருவருக்கு வந்து எடுத்து செல்ல உதவுகிறது. துடுப்பு படகு, மோட்டார் படகு மற்றும் வந்து படகோட்டத்தில் வந்து படகு சேவைகளும் வந்து இங்கே இருக்கிறதாம். சவாரி வந்து சுற்றிலும் அமைதியான ஒரு பசுமை மற்றும் தொலைதூர மலைகளின் காட்சியை வந்து வழங்குகிறதாம் இந்த ஏரி. மே மாதம் இங்கு வந்து நடத்தப்படும் வந்து கோடை விழாவின் ஒரு பகுதியாக இந்த படகு போட்டிகளும் வந்து இங்கே நடத்தப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அருகில வந்து ஒரு தோட்டம், ஒரு சிறு ரயில் மற்றும் ஒரு பொழுதுபோக்கு பூங்கா உள்ளதாம். கோழிகை பூங்காவில் வந்து பேய் வீடு, கண்ணாடி வீடு மற்றும் குதிரை சவாரி போன்ற வேடிக்கையான செயற்பாடுகளும் இருக்கிறதாக கூறப்படுகிறது. மேலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து உற்சாகமான ஒரு அனுபவத்தை வந்து இவை வழங்குகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது நீங்களும் வந்து இந்த உதகமண்டலம் ஏரியை நீங்களும் போய் பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்படியான சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாம் இருக்குது இந்த ஏரியினூடாக. என்ஜாய் பண்ணலாம், படகு சவாரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உதகமண்டலம் ஏரியை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசுகிறதும் இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.